Hi my dear Ganesh, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன உண்மையை உடைச்செறிய போறோம்னா, communication, அதாவது பேச்சு திறமை எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கிற உண்மையை தாங்க உடைச்செறிய போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இமேஜின் பண்ணுங்க, நீங்க இப்படி ஒரு ஆளை பாக்குறீங்க, அவங்க பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்காங்க, டிப்டாப்பா இருக்காங்க, குட் லுக்கிங்கா இருக்காங்க, சூப்பர் ஹேண்ட்ஸமா இருக்காங்க. பட் அவங்க எப்ப அவங்க பேசுறதுக்கு வாயை திறக்கிறாங்களோ அப்பவுமே அவங்களோட அட்ராக்டிவ்னஸ் எல்லாமே போயிருது. இது காரணம் என்னன்னா, அவங்கள்ட்ட பேச்சு திறமை இல்லைங்கிறதா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். நீங்க இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். உங்களோட பேசுற திறமையில தான் டிபெண்ட் ஆயிருக்கு நீங்க எவ்வளவு பீஸ்ஃபுல், லைக்கபிள், ட்ரஸ்டபிள் ஆர் அட்ராக்டபிள்னு. நம்ம எல்லாருமே ஹியூமன் சோசியல் பிகின்ஸ்ங்க. சோ ஒரு ஹியூமனை பாக்குறது, அவங்கள்ட்ட பேசுறது, இது எல்லாமே ரொம்பவே முக்கியமான தேவையா இருக்கு. அதனால நீங்க இப்படி ஒரு ஆளா மாறணும். ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட பேசினாலே அவங்கள தூரமா ஓட விடக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்மளோட பேச்சு திறமையினாலே அவங்கள அட்ராக்ட் பண்ணி இழுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு தெரியுமா? இனிமேல் நீங்க பேச போற பேச்சுல உள்ள சவுண்டு, நீங்க பேச போற பேச்சுல உள்ள அட்ராக்டிவ்னஸ், இது எல்லாத்தையுமே மாஸ் கட்டி வேற லெவல்ல 5 ஸ்டார் வாங்க போறீங்க. சோ இந்த வீடியோ மட்டும் நீங்க ஃபுல்லா பாத்துட்டீங்கன்னா இவனோட பேச்சுக்கு தாண்டா காசு, இவன் வாயினாலேயே எங்கேயோ போயிருவான் அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்கிருவீங்க. சோ வீடியோ ஒவ்வொரு பாயிண்டும் இம்பார்ட்டன்டான பாயிண்டா இருக்க போது, சோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க புதுசா இருந்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு அடுத்த வீடியோ பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள எந்த ஒரு டைம் வேஸ்ட்டுமே இல்லாம போவோம். Let's do it. முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க, நம்ம முன்னாடி உள்ளவங்க யாருமே லூஸ் கிடையாது. Number 1, you don't need to be fake or get change. நீங்க communication ல தாறுமாறா இருக்கணும்னா நீங்க உங்களை சேஞ்ச் பண்ணிக்கணும்னு இல்ல, ஃபேக்கா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. லைக்கபிளா இருக்கணுங்கிறதுக்காக நம்மளோட பிஹேவியரை ஒரு பக்கம் சேஞ்ச் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க எப்ப ஃபேக்கா இருக்கீங்களோ அப்பவுமே உங்க முன்னாடி உள்ளவங்க உங்களை செம ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா உங்க முன்னாடி உள்ளவங்க லூசு கிடையாது. இந்த உலகத்துல எவ்வளவு மகான்கள் இருக்காங்க, அவங்களோட பேச்சு எல்லாத்தையுமே கேட்கறதுக்கு எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்காது. எப்படின்னா அவங்க மத்தவங்க மாதிரி பேசணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்க எப்படியோ அப்படித்தான் அவங்க தெள்ள தெளிவா பேசுவாங்க. இந்த ஒரிஜினாலிட்டினாலதான் அவங்களோட ஸ்பீச்னாலேயே வேற லெவல்ல வெளியே தெரிவாங்க. நிறைய பேர் இந்த தப்பு பண்றாங்க. ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்டான பர்சன் பேச போறாங்கன்னா, இல்லைன்னா யாரையாவது இம்ப்ரெஸ் பண்ண போறாங்கன்னா, அவங்களோட நேச்சுரலான ஸ்பீச்ல இருந்து அவங்களே மாறி அவங்களோட ஸ்பீச்ல உள்ள வேல்யூ அவங்களே குறைச்சுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், புத்திசாலியா பேசுறோம்னு நினைச்சிட்டு ஃபேக்கா ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இங்கிலீஷ்ல நிறைய பேசிக்கிட்டு சவுண்டை ஏத்தி அதிகமா பேசுறதுனால இவங்க அறிவாளி நினைச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு ஆக்டர் ஏதாவது ஒரு செலிபிரிட்டி மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே பண்றதுனால உங்களோட அசல் communication மாறி போயிருங்க. அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம சிஎம் மு க ஸ்டாலின் நல்லா பேசணும்னு நினைச்சு சீமான காப்பி பண்ணி இருந்தாருன்னா இன்னைக்கு அவர் சிஎம் ஆயிருக்க முடியுமா? நான் சீமான குறைச்சு பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, சீமானோட நேச்சர் வேற, சிஎம் ஓட நேச்சர் வேற. அப்புறம் எலான் மஸ்க் எடுத்துக்கோங்க, அவர் எப்பயுமே நிறுத்தி நிறுத்தி பொறுமையா தான் பேசுவாரு. அவர் சீமான் மாணிக்கு பேசினாருன்னா உங்களுக்கு பிடிக்குமா? யாருமே அவரோட பேச்சை யாருமே விரும்ப மாட்டோம். ஒரிஜினாலிட்டிக்குன்னு எப்பயுமே ஒரு மதிப்பு இருக்கு. சீமான் வந்து சீமான் மாதிரி பேசினாதான் எல்லாருக்கும் பிடிக்கும். மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலினா பேசினாதான் நல்லா இருக்கும். எலான் மஸ்க் எலான் மஸ்கா பேசினாதான் நல்லா இருக்கும். அப்படியெல்லாம் அவங்க மாதிரி அவங்க கரெக்டா பேசுறதுனாலதான் இன்னைக்கு அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க கரெக்டா இருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்கும். அதே மாதிரி நீங்க பேசும்போது எல்லாருமே உங்களை விரும்புவாங்க. அதனால எல்லாத்துக்கும் முதல்ல உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்பீச்சிங் ஸ்டைல நீங்க அக்செப்ட் பண்ணுங்க. நீங்க நீங்களா பேசுறதுக்கு ஆரம்பிங்க. எந்த ஒரு பயம் பதட்டம் இல்லாம பேச பழகுங்க. நீங்க எப்படியோ அப்படியே மத்தவங்க கிட்ட பேசுங்க. நீங்க எக்ஸ்ட்ரா ஆக்ஷன் பண்ணி தான் பேசணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. Number 2, learn how you sound. Friends, நான் இதை என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். நான் சொல்ல போற technique confirm 100% real or effective technique. ஏன்னா நம்மளோட சைக்காலஜி அண்ட் சைக்காட்ரி சொன்னது நம்மளோட சுச்சுவேஷன் என்னவா இருக்கோ அதுக்கு அக்கார்டிங் நம்மளோட சத்தமும் அதுக்கேத்தாப்புல சேஞ்ச் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்களே நோட்டீஸ் பண்ணுங்க, நீங்க எப்ப தனியா இருக்கீங்களோ அப்ப நீங்களா பேசி பாருங்க, அப்போ உங்க சவுண்ட் கம்மியா இருக்கும். ஏன்னா உங்களுக்குள்ள காம் அண்ட் பீஸ்ஃபுல் என்வரன்மெண்டா இருப்பீங்க.
அதுவே நீங்க எப்போ உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இருக்கீங்களோ அப்பவுமே உங்களோட சத்தம் அதுவாவே சவுண்ட் அதிகமாயிரும். ஏன்னா இங்க உங்க எனர்ஜி லெவல் அதிகமா இருக்கும். இதுவே நீங்க ஒரு ஸ்டேஜ்ல நிக்கீங்கன்னா அந்த இடத்துல உங்களோட சத்தம் கம்மியாகும். ஏன்னா நீங்க நர்வஸா ஃபீல் பண்ணுவீங்க, அமைதியா ஃபீல் பண்ணுவீங்க, தடங்கள்லாம் உங்க மனசுக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். இதனாலேயே நீங்க சவுண்டா பேசுறதுக்கான எனர்ஜி உங்ககிட்ட இருக்காது. இதை நீங்களே கவனிச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஈஸியா தெரிய வந்துடும் எந்த சுச்சுவேஷன்ல உங்களோட சவுண்ட் என்னென்ன ஃபீல் கொடுக்குது அப்படின்னு. இந்த இடத்துல நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணி உங்களோட ஸ்பீச்ல உள்ள சவுண்ட் குவாலிட்டியை நீங்க அழகா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க பேசுறதை ரெக்கார்ட் பண்ணணும். நீங்க ஒரு கிளைண்ட் பேசுறீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுங்க, பார்ட்னர்கிட்ட பேசுறீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுங்க, ஏதாவது ஒரு மீட்டிங்ல பேசுறீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுங்க. நீங்களே நீங்க பேசுறதை கேளுங்க, அதுல உள்ள மைனஸ் என்ன பிளஸ் என்ன அப்படின்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பட் இது எல்லாமே கேட்கறதுக்கு ஃபன்னியா ஈஸியா இருக்கலாம். இது எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்பீக்கர்ஸுமே யூஸ் பண்றாங்க. இந்த விஷயம் என்னோட யூடியூப் ஜேர்னிலே நடந்துச்சு. நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி நிறைய ஆட்டம் நான் ரொம்ப சவுண்டா பேசுவேன், ரொம்பவே கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருந்திருப்பேன். இது எல்லாத்தையுமே நீங்களே வந்து என்னோட ஃபாலோவர்ஸா இருந்தீங்கன்னா நீங்களே கவனிச்சிருந்திருப்பீங்க. பட் இப்போ நான் எவ்வளவு சவுண்டா ஸ்மூத்தா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சோ நீங்க வந்து ஸ்பீச்ல வேற லெவல்ல மாறணும்னா உங்களோட சவுண்ட் குவாலிட்டி வந்து வேற லெவல்ல இருந்துச்சுன்னா உங்களோட ஸ்பீச் குவாலிட்டி வந்து வேற லெவல்ல இருக்கும். Number 3, use hand gestures. பேசும்போது ஹேண்ட் ஜெஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுங்க. யார் ஒருத்தவங்க பேசும்போது கையாட்டி ஆட்டி பேசுறாங்களோ அவங்க நேச்சுரலாவே கையில கான்பிடன்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா நீங்க ஹேண்ட் ஜெஸ்டர்ஸ் யூஸ் பண்றதுனால உங்களோட பேசுறதுக்கான பவர் 60% அதிகரிக்கும். அதுவே சும்மா கையை காத்துல ஆட்டுறதுனால ஒண்ணும் நடக்காது. ஹேண்ட் ஜெஸ்டர் பண்றதுக்கு ஒரு முறையெல்லாம் இருக்கு. ஒரு சில பவர்ஃபுல்லான ஹேண்ட் ஜெஸ்டர்ஸ், அதாவது இப்படி 7 அப்படின்னா 7ன்னு கையால சிம்பிளா காமிங்க, 3 அப்படின்னா அதை 3ன்னு கையால சிம்பிளா காமிங்க. சிம்பிளா சொல்லணும்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு உங்களோட கையை பொறுமையா ஆட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. பெரிய பெரிய விஷயங்களை நீங்க உங்க வார்த்தையால எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன்னா உங்க கையை நீங்க அதிகமா யூஸ் பண்ணி காமிக்கும் போது அது உணர்ச்சி பூர்வமா வார்த்தையை வெளியே வரும். ஃபீல் இன் the heart. எப்ப நீங்க எமோஷன்ஸா பேச போறீங்களோ அப்பெல்லாம் தைரியமா பேசுங்க. For example thank you. Guide your expressions. உங்க கையை யூஸ் பண்ணி நீங்க சொல்ல போற விஷயத்தை சிம்பிளா சொல்லுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரே வார்த்தையை ரெண்டு முறை எப்படி சொல்ல போறீங்க. ஒண்ணு உங்க ரைட் ஹேண்ட வச்சு நீங்க தெளிவா சொல்லி புரியுவீங்க, இன்னொன்னு லெஃப்ட் ஹேண்ட வச்சு தெளிவா சொல்லி புரியுவீங்க. லிங்க் திங்ஸ் டுகெதர். நீங்க எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை பேச போறீங்களோ அப்பெல்லாம் உங்க கையை நீங்க சென்டரா வச்சு நீங்க நீட்டா பேசுங்க. இம்ப்ளம் நீங்க உங்க கையை யூஸ் பண்ணி நீங்க சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இப்போ ஓகே சொல்றீங்களா, அதுக்கு நீங்க தம்ஸ் அப் பண்ணுங்க. You me we யாருக்கிட்ட நீங்க பேசினாலும் ஒரு பாயிண்ட் இருக்கிற மாதிரி பேசுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பேசும்போது உங்களை பார்த்து கையை காமிச்சுக்கோங்க. இது எல்லா இடத்துலயும் இல்ல, உங்களுக்கு தேவையான இடத்துல மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க. அதுவே நீங்க லிமிட்டை தாண்டி ஓவரா பேசும்போது அது நார்மலா இருக்காது. சோ எவ்வளவு நார்மலா பேச முடியுமோ அவ்வளவு நார்மலா பேசுங்க. Number 4, use voice warm up. Friends இருக்கலாம், ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்டான முக்கியமான கால் ஆர் மீட்டிங் நீங்க இப்ப போறீங்கன்னா, பட் ஒரு குறிப்பிட்ட டைம் தான் இருக்கு, குறிப்பிட்ட டேட்ல நீங்க போய் ஆகணும். பட் பெர்ஃபெக்டாவும் பேசணும்னா நீங்க இந்த வார்ம் அப் ட்ரை பண்ணுங்க. இப்படி நீங்க லோக்கல் வார்ம் அப் எக்ஸசைஸ் நீங்க ஃபாலோ பண்ணணும். இதோட நேம் கூகோ. நிறைய ப்ரொஃபஷனலான சிங்கர் ஸ்பீச்சர் அவங்களோட வாய்ஸ் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய அவங்களோட ஸ்பீச் அண்டர் பெர்ஃபார்மன்ஸ்க்கு முன்னாடி இது யூஸ் பண்றாங்க. இப்போ இது கொஞ்சம் ஃபன்னியா இருக்கலாம், அதனால நீங்க இது தனியா பண்ணுங்க. முதல்ல கம்ஃபர்டபுளான வாய்ஸ்ல நார்மலான வாய்ஸ்ல குக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் போக போக அப்படியே நாலாட்ட குக்கு குக்குன்னு சொல்ற மாதிரி பாருங்க. நாலாவது ஆட்ட சொன்னதுக்கு அப்புறம் குக்கு சவுண்ட் கம்மியா சொல்லி பாருங்க. ஏழாவது ஆட்ட குக்கு சொல்ல ஆரம்பிக்கும் போது நீங்க நார்மலான ஸ்பீச்சுக்கு வந்துருவீங்க. நீங்க எப்பெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்பீச் கொடுக்க போறீங்களோ, ஏதாவது நெட்வொர்க் வந்து போறீங்களோ, ஏதாவது ஒரு மீட்டிங் போறீங்களோ, யார்ட்டையாவது பேச போறீங்களோ, அப்பெல்லாம் நீங்க இந்த எக்ஸசைஸ் மட்டும் நீங்க ட்ரை பண்ணிட்டு நீங்க பேசி பாருங்க. கண்டிப்பா நீங்க பேச்சுல மாஸ்டர் ஆயிருவீங்க. Number 5, your eye can talk. ஒரு அட்ராக்டிவான ஸ்பீக்கர் அவங்க வாயால மட்டும் பேசுறது கிடையாது, அவங்க கண்ணாலேயே அதிகமா பேசுவாங்க.
ஒரு நல்ல ஸ்பீக்கர் ஸ்பீடா பேசுறது கூடவே அவங்க கண்ணை பார்த்து தான் நிறைய பேசுவாங்க. இவங்க இப்படி பேசுறதுனால மத்தவங்களை ஈஸியா இவங்க அட்ராக்ட் பண்ணிட முடியும். அதாவது இப்ப நீங்க பேசும்போது உங்களோட ஸ்பீச்ல டைரக்ஷன் இருக்கும். அந்த டைரக்ஷன் வந்து உங்க முன்னாடி உள்ளவங்ககிட்ட போய் ஈஸியா சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு நீங்க கண்ணை பார்த்து பேசும்போது. அதுவே ஒரு நல்ல ஸ்பீக்கரா இல்லாதவங்க பாஸ்டா பேச மாட்டாங்க, பொறுமையா தான் பேசுவாங்க, தப்பு தப்பா தான் பேசுவாங்க. இதனால அவங்களோட வார்த்தையில உள்ள ஒவ்வொரு அர்த்தத்தையும் ரொம்ப ரேண்டமா இழுத்துட்டு போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த டைரக்ஷன் என்னன்னே தெரியாதனால அவங்களோட பேச்சுல ரொம்ப அவங்க கன்ஃபியூஷனா இருப்பாங்க. பேசுறதுக்கான கரெக்டான டைரக்ஷன் என்னன்னு இப்ப சொல்றேன் கேளுங்க. உங்களோட ஸ்பீச் டைரக்ஷன்ல உங்களோட ஸ்பீச் கூடவே உங்களோட கண்ணு இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ணுது. ஏன்னா நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையில உள்ள எமோஷன்ஸும் உங்களோட கண்ணு காமிச்சு கொடுத்துருவான். எப்ப நீங்க ஒரு ஆள்கிட்ட பேசினாலும் அவங்க எப்போ உங்களை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்கன்னா நீங்க எப்படி பேசுறீங்க அப்படிங்கறத விட உங்க கண்ணு எங்க பாக்குது அப்படிங்கறத பார்த்து தான் அட்ராக்ட் ஆவாங்க. உங்களுக்கு ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கு, நர்வஸா இருக்கு அப்படின்னா நீங்க இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. டைரக்டா போய் அவங்க முன்னாடி நின்னுட்டு நீங்க கண்ணை பார்த்து பேச ஆரம்பிச்சிருங்க. அப்பவுமே உங்ககிட்ட இருந்து பயம், நர்வஸ் இது எல்லாமே ஓடி போயிரும். நீங்க அவங்கள்ட்ட போய் என்ன புரிய வைக்கணுமோ அதை மட்டும் தான் நீங்க சொல்லி புரிய வைப்பீங்க. இப்படி மட்டும் நீங்க பேச பழகி பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்னஸ், போக்கஸ் இது எல்லாத்தையுமே 100% அதிகப்படுத்தி கொடுத்துரும். அதனால நீங்க யாருக்கிட்ட இனிமேல் நீங்க பேசினாலும் அவங்களோட கண்ணை பார்த்து நீங்க பேசுங்க, 100% உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாயிரும். Number 6, optimate your speaking rate. Friends, இது உங்களுக்கு தெரியுமா? Average people speaking rate 120 to 150 WPW. But 1997 உள்ள journalist social personality and social research tools படி பார்த்தோம்னா இது ரொம்பவே ஸ்லோ. அதாவது யார் ஒருத்தவங்க ஸ்பீடா ஸ்பீடா பேசுறாங்களோ அவங்க தான் இன்டெலிஜென்ட் பர்சனா இருப்பாங்களாம். நீங்க நிறைய டைம் பார்த்திருப்பீங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆர் ஆக்டர்ஸ் எல்லாருமே இந்த ரேஞ்சில தான் பேசுவாங்க. நீங்களே எடுத்துக்கோங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது எப்படி பேசுவீங்க? ரொம்ப ஸ்லோவா இழுத்து இழுத்தா பேசிக்கிட்டு இருப்பீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது சட சடன்னு பேசிடுவீங்க. அவங்க கவனிக்கிறாங்களா கவனிக்கலையாங்கிறத நம்ம கவனிக்கவே மாட்டோம். நம்மகிட்ட இருந்து இதை போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு நம்ம ஸ்பீடா பேசிட்டு போய்கிட்டே இருப்போம். சோ இப்படிதான் பேசுறதா கரெக்டா அப்படின்னா இப்படிதான் பேசுறதா கரெக்டா அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்ல டெலிபோன் கால் ஸ்பீக்கர் ஒரு நிமிஷத்துல 210 பேர் பேசுனாங்கன்னா அது அவங்களோட சக்சஸா இருக்குமா? இதை விட கம்மியா இருந்தாலும் போச்சா, அதிகமா இருந்தாலும் போச்சா, கான்சென்ட்ரேஷனா இருக்கணுமா ஸ்பீச். பட் நீங்க கரெக்டான ஆல்டர்னேட் சவுண்ட் அண்ட் ஸ்பீடா பேசுனீங்கனாலே நீங்க அட்ராக்டிவா தெரிய ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க உங்க ஸ்பீக்கிங்கை நல்லா கரெக்டா ஆக்டிவேஷன் பண்றதுக்கு நீங்க ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒண்ணு, நீங்க ஏதாவது ஒரு புக் படிக்கிறீங்கன்னா அந்த புக்லயே எல்லா கான்சென்ட்ரேஷனையும் வச்சு நீங்க ஃபுல்லா நீட்டா படிக்கணும். இன்னொன்னு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்மளுக்கு ஊர் தான். நீங்க எப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினாலும் அப்பெல்லாம் நீங்க ஸ்பீடாவே பேசிட்டு வாங்க, உங்க ஸ்பீச் வேற லெவல்ல மாறிடும். இந்த 6 ட்ரிக்ஸ் தாங்க உங்களோட communication ஸ்கில்ல வளர்த்துக்கிறதுக்கு பயங்கரமான ட்ரிக்ஸ். இந்த ட்ரிக்ஸை பத்தி, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ கூட நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன் நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்கு. அதை பக்கம் நினைச்சிருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் விடைபெற மனசே இல்ல பட்டு விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. சோ விடைபெற மனசே இல்லாம விடைபெற நான் உங்க SS Tata, bye bye, see you.